திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்ததானன தத்தன தந்ததானன தத்தன தந்ததானன தத்தன தனதான. சங்குவார்முடி பொற்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மாகரி பெற்றவன் வெகு கோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்க்கவி சண்டமாருத மற்றுள கவிராஜ பங்கிபால சரஸ்வதி சங்க நூல்கள் விதித்த பிரபந்த போதமுரைத்திடு புலவோன் யான். பண்டை மூவெழுவர்க்கெதிர் கண்ட நீயுமெனச் சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ. வெங்கையானை வனத்திடை துங்கமா முதலைக்கு வெருண்டு மூலம் எனக்கருடனிலேறி விண்பராவ அடுக்கிய மண்பராவ அதற்கு வீதம்பராவ அடுப்பவன் மருகோனே. கொங்கநாதி தரப்பெரு கொங்கினூடு சுகித்திடு கொங்கின் வீரகணப்பிரிய குமரா போர் கொங்குலாவு குரக்கொடி கொங்கையே தழுவிச்சரி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே.